வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறன், வீரா வா நம்ம வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வெளில போகிறாரு. அங்கே வந்து ஒரு இளநீ கடையில் நிறுத்தி இளநீ வாங்குறாரு. அதில் 2 ஸ்டாரை போட்டு குடிக்கவும், என்ன இப்படி குடிக்கிற அப்படின்னு வீரா கேட்குறாங்க. நான் எப்போவுமே இப்படி தான் குடிப்பேன், அந்த இளநீயில் 2 ஸ்டாரை போட்டு குடிக்கிறதே ஒரு தனி டேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது வேணுமானோன்னே எனக்கு எதுவும் வேணான்னு வீரா சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு இளநீ வாங்கி அதை குடிப்பாங்க. அதை வந்து மாறன் வந்து ரொம்ப ரொமான்ஸாக பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் வீரா மட்டும் காசை கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க 2 பேருமே. அப்போ அந்த கடையில் உள்ளவர், தம்பி உங்கள் காசு எங்கே அப்படின்னோடனே, அதான் அவங்க கொடுத்தாங்கல்ல மேடம் அப்படின்னோடனே, அவங்க அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க, உங்களுக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்னோடனே திரும்ப காசை எடுத்து கொடுத்துட்டு, நீ நான் ஹோட்டலில் உனக்கு காசு கொடுக்காம பழி வாங்கினேனே அதனால் திருப்பி பழி வாங்குறியா, சரி சரி இருக்கட்டும் இரு அப்படின்னு மனசுலேயே சொல்லிட்டு திரும்ப பைக்கில் ஏறி 2 பேரும் வீட்டுக்கு வராங்க. மாறன், ஏன் வீரா உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், இப்போ நம்ம தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம்ல, இப்போ நீ பழைய மாதிரி வெளியில் ஒரு மாதிரி உள்ளே ஒரு மாதிரி இருப்பே, அந்த மாதிரி நடிக்க போறியா இல்லை அந்த நடிப்பையும் நடிக்க போகிறது இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன்னா எல்லாரும் இருப்பாங்கல்ல வீட்டில், அதனால தான் கேட்குறேன்னொன்னே வீரா வந்து மாறன் கையை பழையபடியே எடுத்து கோத்து பிடிச்சிக்கிட்டு வராங்க. இதை பார்த்த வள்ளி வந்து ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க 2 பேரும் வரும்போது, உங்களை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரி தான் சண்டையெல்லாம் சரியாகி நீங்கள் நல்லா இருக்கீங்க பற்றியா, பழைய மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வீரா நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும்னோடனே, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் போய் மேலே ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன்ட்ட வள்ளி, என்னடா ஆச்சு, இப்போ சண்டையெல்லாம் சரியாயிடுச்சு போல இருக்குது, 2 பேரும் பழையபடி ஆயிட்டீங்களே அப்படின்னோடனே, அட நீ வேற அத்தை, அவ டிவோர்ஸ்க்கு சைன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இதுக்கே ஒத்துக்கிட்டா. சரி எங்கே போயிட்டு வரீங்க? நாங்கள் இப்போ 2 பேரும் அவளை காலேஜில் சேர்க்கறதுக்கு தான் போனேன். ஒத்துக்கிட்டாளாடா அவ? ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். இந்த மாறன் வந்து எப்படியாவது வீரா நினச்சது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செஞ்சு அவளை வந்து சந்தோஷப்படுத்துறதான் எனக்கு இனிமேல் வேலை என்னன்னா, நீ நடத்து நடத்து அப்படின்னு சொன்னோன்னா மாறனும் போயிடுவார்ல. அப்புறம் மாடியில் ராகவன் பாட்டு பாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். மாறன் போகிறாரு. என்னடா லவ் சாங்காக பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நீ எங்கே இங்கே வந்த? சரி நீ கடையில் நடந்துக்கிட்டது உனக்கே தப்பாக தெரியலையா, நீலாம் புள்ள பூச்சி மாரி இருக்கிற ஆள், எதிர்த்து பேச மாட்டேன், இப்போ இந்த அளவு எதிர்த்து பேசுகிற, நீ செஞ்ச காரியம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன நடக்குன்னு தெரியல, உனக்கு என்ன பயம் போயிடுச்சா அப்படின்னு கேட்டோன்னே, எத்தனை நாள் தான் நான் வந்து பயந்துக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னோடனே, அண்ணி ஏதோ மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க, நீ தேவையில்லாமல் அந்த பிரச்சனைன்ற இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் பண்ணேன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான், நான் பொறுப்பு இல்லை இதில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.
சரி நீ கீழே போ, நான் வந்து ரொமான்டிக்காக இருக்கேன், பாட்டெல்லாம் பாடணும், நீ முதல்ல கீழே போன்னு ராகவனை வந்து கீழே அமுச்சு விட்டுறாரு. மாறன் தூங்குறதுக்காக வராரு உள்ள. அப்போ வீரா கிட்ட, வீரா நான் உனக்கு டிவோர்ஸில் சைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறல்ல, அதனால் நான் சொல்கிறத இப்போ நீ கேட்குறியா? இந்த லவ்வர்ஸ் எல்லாம் சாட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நீ என் கூட சாட் பண்ணணும், அதான் அடுத்த ஆசை என்னென்னா. அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு வீரா சொன்னோன்னே, இங்கே பாரு இதுவும் என் ஆசையில் ஒன்று தான், நீ கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை பண்ணியே ஆகணும், நான் உன் கூட சாட் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் உனக்கு தப்பாக தெரியலையே அப்படின்னோடனே, இங்கே பாரு வீரா, நீ என்ன பொண்ணு, நீ காலேஜெல்லாம் படிச்சிருக்கல்ல, நீ கேர்ள் ஃப்ரெண்டாக என்னோட கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புகிறாரு. நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படின்னு வீரா வந்து பதில் அனுப்புகிறாங்க. பதில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனசில் சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் காலில் வாயேன் அப்படின்னோடனே வீரா டக்குன்னு எந்திரிச்சு, ஆனால் என்ன கிளாரிட்டியாக தெரியுது அப்படின்னு மாறன் வந்து, ஓ லைவாக வந்துட்டியான்னொன்னே, எதுக்கு இப்போ பக்கத்தில் இருக்கும்போதே வாட்ஸ்அப் கால் பண்ணுறேன்னொன்னே, என்ன ஒரு ஜாலியாக இருக்கும்ல, உன்னை வந்து காதல் பண்ணோன்னா இதெல்லாம் வந்து செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னோடனே, மாறன் நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, இதெல்லாம் வந்து சரியில்லைங்கிற மாதிரி சொன்னானே, நான் வந்து உன்னை இப்போ காதலிக்கணும் சரியா, நான் லவ் மூடில் இருக்கேன், நீ வந்து கேர்ள் ஃப்ரெண்டுன்னா கூட என்னன்னு தெரியலையே, அப்புறம் எப்படி உன்னை வந்து நான் காதலிக்கிற அளவுக்கு போகிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. அதோட முடியுது.